காலை வணக்கம். அடிக்கடி இந்த நிகழ்வுகள் பத்திரிகையில் பார்த்துருப்பீங்க, நீதிமன்றங்களை கேட்டிருப்பீங்க. நீதிமன்றங்கள் இருக்கும்போது உங்கள் முன்னாடி சில விவாதங்கள் நடந்திருக்கலாம். அதாவது என்னென்னா, சில சம்பவங்கள் நடந்து அது பத்திரிகையாளர்களையும் பொதுமக்களையும் ஈர்க்கக்கூடிய சம்பவமாக இருந்தால் காவல்துறையினர் என்ன சொல்கிறாங்க, அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க பொதுமக்கள்லாம் கூடிக்கிட்டு. ஸோ அதன் விளைவாக சாதாரண வழக்குகளை போடுவதை விட மிக கடுமையான பிரிவுகள் கீழ் வழக்குகளை போடுறாங்க. எப்படின்னா, ஒரு கட்டடம் இடிஞ்சு யாராவது இறந்துட்டாங்க, இல்லை ஒரு லேடர் இது மேலே அந்த சாரம் கட்டுறது விழுந்து இறந்துடுறாங்க, மின்சாரம் தாக்கி இறந்துடுறாங்க. அதில் வந்து 304A போடாமல் 304 பார்ட் 2 போட்டு, அப்போ நம்ம ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு போனால் அங்கே உட்காந்துக்கிற ஜட்ஜஸ் வந்து விக்டீமுக்கு பணம் கட்டு, 5 லட்சம் கட்டு, 10 லட்சம் கட்டு, வேறு வழியில் பணக்காரனுங்களுக்கு ஆஜரானீங்கன்னா பணத்தை வாங்கி கட்டிடுங்க. இந்த சூழ்நிலைகளில் வந்து என்ன செய்யறது அப்படின்ற ஒரு பல வழக்குகளையோடு சேர்ந்து ஒரு புது வழக்கு, பழைய வழக்குகளை அனுசரித்த அளவில் புது வழக்குகள் போடப்பட்டிருக்குன்னா, இது வந்து AIR 2025 Supreme Court 1515, AIR 2025 Supreme Court 1515, Yuvraj Lakshmilal Kanter and another versus State of Maharashtra. இந்த யுவராஜ் லக்ஷ்மிலால் காந்தேரும் அவர் இன்னொருத்தரும் ஒரு கம்பெனியுடைய ஓனர். என்னென்ன இன்டீரியர் டெக்கரேஷன் கம்பெனி. அவங்க ஒரு 2 வேலைக்காரங்களை அனுப்பிச்சு ஏணி கொடுத்து அனுப்புகிறாங்க. அந்த ஏணியின் உதவியால் இந்த சைன் போர்டு, இந்த விளம்பர பலகையை வந்து பணி செய்து கொண்டிருக்கும்போது மின்சாரம் தாக்கி அவங்க 2 பேரும் இறந்து போயிடுறாங்க. உடனே இங்கே காவல்துறை வந்து அவங்க மேலே 304A rash and negligent causing homicide, rash and negligent act, அப்புறம் 304 part 2 culpable homicide not amounting to murder போட்டுடுறாங்க. இது ரெண்டுத்தையும் சேலஞ்சு பண்ணி டிஸ்சார்ஜ் போடுறாங்க 227ல். ஏன்னா இது செஷன்ஸ் ட்ரைபிள்னா 227. 227 வந்து கீழ்கோர்ட்டில் ட்ரையல் கோர்ட்டு ரிஜெக்ட் பண்ணுது, ஹைகோர்ட்டு ரிஜெக்ட் பண்ணிடுது. ஆனால் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது, இவங்க வந்து என்ன தவறு செஞ்சாங்க, சரியான சேஃப்டி எக்யூப்மெண்ட் கொடுக்காதனால டிசீஸ் ஆகலை, அவருக்கு கொடுத்த எக்யூப்மெண்ட்டில் அவர் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கரண்ட்டு எதேச்சையாக விபத்தாக மரணம் ஏற்பட்டிருக்கு, அதனால் இதில் 304Aவும் வராது, 302வும் வராதுன்னு சொல்லிட்டு டிஸ்சார்ஜ் அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணதை செட்டசைட் பண்ணிவிட்டு டிஸ்சார்ஜ் பண்ணிடுறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டிஸ்சார்ஜ்ன்றது என்னென்னா, காவல்துறை வந்து அது என்ன த்ரெட் போர் அனலைசிஸ் இன்வெஸ்டிகேஷன், ஏதோ ஒன்று ஏற தேவைப்படும் இருக்கிறத கட்டு சோறு கட்டி அனுப்புகிற மாதிரி. அதை வந்து அதில் சப்ஸ்டான்சியல் எவிடன்ஸ் இருக்கா, ப்ரைமா பேசி இருக்கான்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி 227 CrPC deal பண்ணியிருக்காங்க. எல்லாம் படிச்சுக்குங்க, இது ரொம்ப உதவும் உங்களுக்கு. காலை வணக்கம், நன்றி.